Welcome. You are watching Anand Kumar channel. Welcome to my channel. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் பூண்டு மிளகு குழம்பு செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, கறிவேப்பிலை சிறிதளவு, பூண்டு இருபது பல். இப்போ நான் கட் பண்ணி வைக்கிறேன். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பூண்டு வச்சியும் செய்யலாம், சின்ன பூண்டு வச்சியும் தனித்தனியாக செய்யலாம். சின்ன வெங்காயமும் கட் பண்ணிட்டேன். இப்போ தக்காளி கட் பண்ணலாம். தக்காளியும் கட் பண்ணிட்டேன். இப்போது தேவையான பொருள் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, பூண்டு, புளி தண்ணீர், குழம்பு பொடி. இப்போது கடாயில் எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது கொஞ்சம் கடுகு உளுந்து தாளிக்கிறேன்.
இப்போது அதில் பூண்டு பல் போடுறேன். நல்லா வதக்குங்க. நான் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹையில் வச்சா பூண்டு வந்து வெடிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் மெல்லாமல் வச்சுருக்கேன். பூண்டு நல்லா கலர் வர வரைக்கும் வதக்குங்க. பூண்டு கோல்டு கலரில் மாறும், அது வரைக்கும் நல்லா வருங்க. இப்போ லைட்டாக மாறி இருக்குது பாருங்கள், நல்லா மாறிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் மிளகு போடுறேன். அதையும் நல்லா வருங்க. இப்போ நான் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். அதே நல்லா வருங்க. சிறிதளவு கருவேப்பிலை, இதே நல்லா பொன்னிறமாக வருங்க. இது வந்து மழைக்காலத்துக்கு ஏற்ற உணவு. இதுதான் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. இப்போல்லாம் மழைக்காலம், இந்த டைமில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லா எனர்ஜி தரும். பூண்டும் மிளகும் நம் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தக்காளி ஆட் பண்ணுறேன். நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வர வதக்குங்க.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம குழம்பு பொடி ஆட் பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் எல்லாமே. இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறேன். நல்லா கலக்குங்க. கட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா கலக்குங்க. கட்டியெல்லாம் போயிடும். நல்லா கல கலந்து விடுங்க. இப்போ நான் புளி தண்ணி கரைச்சி விட்றேன். புளி தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பு எப்படி சாப்பிடுவீங்களோ அது மாதிரி. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பூண்டு மிளகு குழம்பு வந்து புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ குழம்பு லைட்டாக கொதி வரப்போகுது. நான் இப்போ உப்பு சேர்க்குறேன். குழம்பு கொதி வரப்போகுது. கொதி வந்துருச்சு லைட்டாக. நல்லா கலந்து விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன், தேவையான அளவு. இந்த அளவு தண்ணி ஊற்றினா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேன். நான் இதில் தான் குழம்பு வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் இதில் மாற்றிட்டேன். நல்லா குழம்பு கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு இப்போ நல்லா வேகணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகணும்.
நல்லா கொதி வந்துடுச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மழைக்காலத்திற்கும் குளிர்காலத்திற்கும் ஏற்ற உணவு. இந்த குழம்பை வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த டைமில் சளி, காய்ச்சல், உடல் உபாதைகள் எல்லாமே நீங்கும். இந்த குழம்பை வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த டைம் வந்து மழை டைம் இல்லையா, அதனால் இது கண்டிப்பாக சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. வெயில் காலத்திலும் சாப்பிட்லாம், ஆனால் வாரம் ஒரு தடவை மட்டும் சாப்பிடுங்க. மழை காலத்தில் உடம்பு சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லது உடம்புக்கு. ஆனால் வெயில் காலத்தில் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணும். அதனால் வெயில் காலத்தில் இதை ஒரு தடவை வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க. குளிர்காலத்தில் இது வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு சாப்பிடுங்க, அப்போ தான் உடம்பு சூடாக இருக்கும். மழை காலத்திற்கும் குளிர்காலத்திற்கும் உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் பொருத்தமான குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.